நவம்பர் மாதம் 16ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நேற்றும் இன்றும் அதிகமாய் எங்கள் நேசிக்கிற எங்கள் அன்பு பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இந்த வாரத்தின் முதல் நாளிலே அப்பா எங்களை குழுமமாய் கூட்டி உம்மை போற்ற, உம்மை புகழ, உம்மை ஆராதிக்க நீர் கடந்த நாட்களில் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்த அப்பா எங்களை ஒன்று கூட்டினீர், எங்களை பெயர் சொல்லி அழைத்தீர். எமக்கு கொடான கொடி நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஹalleluya, ஹalleluya. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை இயேசுவே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த புதிய வாரத்தை எங்களுக்காக கட்டளையிட்டவரே உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, கடந்த வாரம் முழுவதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல பாதுகாத்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தீரே, உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. எங்களுக்கு ஞானத்தை கொடுத்தீரே, உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. எங்களுடைய எல்லா வேலை வாய்ப்பையும் ஆசீர்வதித்தீரே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்தீரப்பா. எங்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்தீரே, எங்கள் போக்கிலும் வரத்துல எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்தீரே. எங்கள் அப்பமும் ரசமும் தீர்ந்து போகாதபடி பாதுகாத்தீரப்பா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. அப்பா, சென்ற வாரத்தில் இருந்தவர்கள் இன்று இல்லாமல் போனவர்கள் எத்தனையோ பேர்கள் அப்பா. ஆனால் எங்களை நீர் பெயர் சொல்லி அழைத்தீரே தகப்பனே. இந்நாளில் எங்களை ஜீவனோடு வைத்திருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னித்தீரே, உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுடைய உள்ள எல்லா ஆசீர்வாதங்களும் எங்களை நிரப்புகிறீரே, உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, இதோ இன்றைய நாளிலே தகப்பனே உம்முடைய வார்த்தையால் எங்களை நிரப்புனீரே, உமக்கு நன்றி அப்பா. திருப்பலின் வழியாக எங்கள் இதயத்திலே வந்தவரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, எங்கள் உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவரே, இதயத்தின் நாயகனே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் தனித்தனியாய் எங்களை பெயர் சொல்லி அழைத்தீரே தகப்பனே. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரையும் தகப்பனே பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீரப்பா. உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா, இந்த உலகத்திலே அப்பா கோடான கோடி மக்கள் இருந்த போது கூட எங்களை தெரிந்தெடுத்தீரே அப்பா. எங்களுடைய உள்ளம் கைகளில் பொறித்திருக்கிறீரே தகப்பனே. உம்முடைய வார்த்தையால் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இடைப்படுகிறீரே அப்பா. அப்பா, உம்முடைய வசனத்தை எங்களுக்கு கேட்க எங்களுக்கு அப்பா ஆறுதலான வார்த்தைகளை கொடுக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை என்றவரை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நன்றி தகப்பனே. எங்களை கீழாக்காமல் மேலாக்கினவரே அப்பா, எங்கள் தலையை நிமிர பண்ணுகிறவரே, எங்களுக்கு விரோதமா எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் முறியடிக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே, அக்கினி கோட்டைக்குள்ளே எங்களை மூடி மறைத்து முத்திரையிடுகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் காலை தள்ளாட விடவில்லையே தகப்பனே ராஜா. கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து அப்பா, அப்பா எங்களோடு கூட இருக்கிறவராக இந்நாள் வரை தகப்பனே எங்கள் குடும்பங்களில் நீர் ஆராதனைக்குரியவராய் இருக்கிறீரே. உமக்கு ஆராதனை, உமக்கு ஆராதனை. அரசருக்கெல்லாம் அரசர் நீர் தகப்பனே ராஜா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. நன்றி அப்பா, அப்பா நன்றி தகப்பனே. அப்பா இன்றைய முதல் வாசகத்திலே கூட தகப்பனே மலாக்கி நூலிலிருந்து அப்பா இதோ சூளையை போல் எரியும் அந்த நாள் வருகின்றது, அப்போது ஆணவக்காரர் கொடுமை செய்வோர் அனைவரும் அதனுள் போடப்பட சருகாவர். வரப்போகும் அந்த நாள் அவர்களுடைய வேரையோ கிளையோ விட்டு வைக்காது முற்றிலும் சுட்டெரித்துவிடும் என்று அப்பா மலாக்கிய வழியாக எங்களுக்கு போதிக்கிறீரே தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய வருகை சமீபமாயிருக்கிறது தகப்பனே. இந்த உலக பிரமாணங்கள் எங்களுக்கு வேணாம் தகப்பனே, இந்த உலக பிரமாண வாழ்க்கை வேணாம் அப்பா. உம்முடைய பரலோக பரலோக வாழ்க்கை தகப்பனே ராஜா, விண்ணையும் மண்ணையும் படைத்த அப்பா என் தேவாதி தேவனோடு கூட அப்பா நாங்க சமீபமாயிருக்க தகப்பனே எங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிங்க, பாவத்துங்களை எங்களுக்கு உணர்த்துங்க தகப்பனே ராஜா. பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலை எங்கள் குடும்பங்களிலிருந்து மாற்றி போடுங்க, எங்கள் பிள்ளைகளிலிருந்து மாற்றி போடுங்க அப்பா. உமக்கு விருப்பம் இல்லாத எல்லா சத்துருவின் கிரிகள் எங்கள் குடும்பங்களிலிருந்து வேரோடு சுட்டெரிக்கப்படுவதாக, தீச்சுளையிலே போடப்படுவதாக தகப்பனே ராஜா. அப்பா இந்த உலக பிரமாண வாழ்க்கையில தகப்பனுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. என் தேவனி மன்னிப்பின் தேவன் தகப்பனே. அப்பா என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான் என்று சொல்லுகிறேன் அப்பா. உம்முடைய பெயருக்கு நாங்கள் அஞ்சி நடக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய சித்தத்திற்கு எங்கள் குடும்பங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளை தாழ்த்துகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா ரெக்கைகளின் நலம் நலம் தரும் மருந்து அப்பா ஆண்டவரே, உம்முடைய ரெக்கைகளின் கீழ் நாங்கள் அப்பா தஞ்சம் புகுகிறோம். உம்முடைய சிறகுகளின் மத்தியில் எங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் நோய்களை எல்லாம் சுகமாக்குகிற நலம் தரும் மருத்துவர் நீர் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா. மக்கள் எங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார் என்று சொன்னவரே நன்றியப்பா. யாழினை மீட்டு ஆண்டவரை நாங்கள் அப்பாவை நாங்கள் புகழ்ந்தேத்துகிறோம் அப்பா. உம்முடைய குரலை, எங்களுடைய குரலை உம்மை நோக்கி உயர்த்துகிறோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. நன்றியப்பா. உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது என்று அப்பா திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கேயர் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் அப்பா. உடைய வார்த்தைக்காக நன்றி தகப்பனே ராஜா. நாங்கள் உழைத்து சம்பாதித்து தகப்பனே ராஜா அப்பா எங்கள் உழைப்பின் பயனாய் வருகிற பயனை அப்பா நாங்கள் அனுபவிக்க எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க அப்பா. எங்களுக்குள்ள உழைப்பின் ஆவியை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. சோம்பேறின் ஆவி இயேசுவின் நாமத்தால் எங்கள் குடும்பம் இந்த வேரோடு பிடுங்கி போடப்படுவதாக அப்பா. அப்பா இந்த கால கட்டங்களிலே தகப்பனை சோம்பேறித்தனமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுடைய கவலை, கண்ணீர், வேதனைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. அப்பா எங்களுக்குள் இருக்கிற சோம்பேறி தனங்கள் மாறணும் தகப்பனே. எங்கள் குடும்பங்களில் இருக்கிற சோம்பேறி தனங்கள் ஒழியணும் தகப்பனே ராஜா. அப்பா எல்லா கட்டுகளையும் உடைங்க. எங்கள் குடும்பங்களிலே சோம்பேறின் ஆவியை தூண்டுகிற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்திலே கட்டுகிறோம் தகப்பனே ராஜா.
அப்பா உழைப்பு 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 தகப்பனே ராஜா. அப்பா நீர் எப்படியாய் கூட தகப்பனே மனிதனாக பிறந்து தகப்பனே எங்களை போல மனிதனை போல பாவத்தை தவிர மற்ற எல்லாவற்றையும் தகப்பனே எங்களை போல வாழ்ந்து காட்டினீர் அப்பா. அப்படியாய் கூட உம்மை போல ஒரு பரிசுத்தமான வாழ்வு வாழ தகப்பனே எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே, பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya. நன்றி அப்பா. அப்பா எங்கள் வேலை தலங்களிலே தகப்பனே நாங்கள் சரிவர வேலைகளை செய்ய தகப்பனே எங்கள் குடும்பங்களிலே எங்களுக்குள்ள கடமைகள் நாங்கள் சரிவர செய்ய, குடும்ப தலைவனுக்குரிய கடமையை குடும்ப தலைவனாக தலைவியாக பிள்ளைகளாக அப்பா ஒரு ஒரு உற்றார்களுக்குள்ள ஒவ்வொருடைய கடமைகளை நாங்கள் சரிவர செய்ய அப்பா எங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்க. ஆவியானவரே எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க தகப்பனே. ஹalleluya, ஹalleluya. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா தகப்பனே உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களை பயன்படுத்துங்க, பண்படுத்துங்க, பலப்படுத்துங்க. பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் சோர்ந்து போகாமல் பிறருக்காக ஜெபிக்கக்கூடிய வல்லமையை ஊற்றுங்க, ஜெபாவியை ஊற்றுங்க. என் தேசத்திற்காக ஜெபிக்கக்கூடிய ஜெபாவியை ஊற்றுங்க ஆண்டவரே. பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு எங்களை காண்போர் உம்மை காணணும் தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹalleluya. எங்கள் குடும்பங்களில் உள்ள பாவ சாப கட்டுகள் முறியட்டும் தகப்பனே ராஜா. நோய்கள் மாறட்டும் அப்பா. உம்மை நோக்கி ஜெபம் பண்ணுவதற்கு தடையா இருக்கிற தடைகள் மாறட்டும் தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் ஜெபம் செய்யும் போது எங்களுக்குள்ள சோர்வின் ஆவி வரும்போது இயேசுவின் நாமத்தினால நாங்கள் கடிந்து கொள்ள ஆவியானவரை எங்களை நிரப்புங்க, நிரப்புங்க தகப்பனே ராஜா. நாங்கள் ஜெபிக்க அப்பா எங்களுடைய மனது அப்பா இருந்தாலும் தகப்பனே எங்களுடைய உடம்பு ஒத்துழைக்க மாட்டுகிறது அப்பா. உங்களுடைய ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க. எங்களுடைய பலவீனங்களை எல்லாம் தூக்கி போடுங்க. உம்முடைய பலத்தால இடைக்கட்டுங்க தகப்பனே ராஜா. சோர்வின்றி அயராது ஜெபிக்கக்கூடிய ஜெபாவியை ஊற்றுங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களுக்குள்ள ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பங்களுக்குள்ள ஊற்றுங்க. உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்திருக்க தகப்பனே எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அப்பா இந்த தருணங்களிலே தகப்பனே யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக அப்பா உம்மிடம் மன்றாடுகிறார்களோ எல்லா தேவைகளையும் நாசரேத்து இயேசுவின் நாமத்தில் பெற்று தருகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. எல்லாருடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் அப்பா உம்முடைய திருப்பாத படியிலே சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே. தூபம் போல எங்கள் ஜெபங்களை ஏற்றி நீர் அப்பா எல்லாவற்றையும் எங்களுக்கு பெற்றுத்தர போயிடும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் தனித்தனியாய் தொடுங்க தகப்பனே. பெயர் பெயராய் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா உச்சம் தலைமுதல் உள்ளம் கால்வரை தசை நாடி நரம்பு எலும்பு மச்சைகளிலே அப்பா எல்லாவித சிந்தனைகளிலே அப்பா எல்லாரும் உம்முடைய ரத்தத்தால முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கடன் பிரச்சனைகள் மாறணும், சமாதானத்தின் ஆவி ஒவ்வொரு குடும்பங்களிலும் வரணும். இப்படி விலைமதிக்க முடியாத ரத்தத்தை எங்கள் வீட்டை சுற்றிலுமாக அப்பா எங்களுடைய எல்லா அப்பா எங்கள் எல்லா பாத்திரம் பண்டங்கள் மீது அப்பா நில கலவுகள் மீது பல நில கதவுகளின் மீதும் அப்பா ஜன்னல்கள் மீதும் இயேசு பிள்ளைகள் மீதும் முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா.
அப்பா நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். உறக்கம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும்போம். நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்படியான அறிகுறிகளை கண்டு கூட நீங்கள் பயப்படாதீர்கள் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்படி இருந்தும் கூட தகப்பனே அப்பா, நீர் எங்களை பயமின்றி அச்சமின்றி அப்பா உம்மை நோக்கி வருவதற்கு அப்பா எங்களை ஆறுதல் படுத்துகிறீரே தகப்பனே. உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க, நாவன்மையை கொடுங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் எதிரிகளை கூட அன்பு செய்யக்கூடிய முடி ஆவின் கனிகளால கொடைகளால எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. இரவு முழுதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க. விடுகிற பொழுது நல்ல பொழுதாக விடியணும் அப்பா. அன்னை மரியாளோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எல்லா தூதர்களோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே. வருகின்ற நேரங்களிலே நீங்களே எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க தகப்பனே. இம்மட்டுமாய் நடத்தினது உமது கிருபை, தாங்கினது உமது கிருபை, எல்லாவித ஆபத்துக்களிருந்து தப்பி வைத்தது உமது கிருபை தகப்பனே. இனி வரும் நாட்களிலும் கூட எங்களை அப்படியாய் நடத்தப்பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதிகன மகிமையும் நாசரேத்தில் இயேசுவுக்காக செலுத்துகிறோம். இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.